வணக்கங்க. இன்றைய வீடியோ பதிவில் சுக்கிரனுடைய தொடர்புகளை பற்றி பார்க்கலாம். எந்த ஜாதகமாக இருந்தாலுமே சுக்கிரன் வந்து லக்னத்திலேயோ அல்லது ஒரு ஆணோட ஆரஸ்கோப்பில் குருவுடன் சுக்கிரன் தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா லக்னத்திலையும் தொடர்பு கொள்ளணும், குருவுடனையும் தொடர்பு கொள்ளணும். அப்படி தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய குணங்கள் அவங்கக்கிட்ட எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒன்று, லக்ன சுக்கிரனுடன் தொடர்பு கொள் கொள்வது. அதே சுக்கிரன் ஜீவக்கோள், ஆண் ஜாதகத்தில் ஜீவக்கோளுடன் தொடர்பு கொண்டால் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ சுக்கிரன் அப்படின்னா இப்போ இந்த மாதிரியான நபர்கிட்ட நான் இந்த மாதிரி நிறைய ஆரஸ்கோப் பார்த்துருக்கேன். அப்போது லக்னத்தில் சுக்கிரன் அதே நேரத்தில் குருவுடன் சுக்கிரன் இருக்கிறவங்க கிட்ட அதிகமான அன்பை வெளிப்படுத்துகிறவங்களாக இருப்பாங்க. ரொம்ப நீட்டாக இருப்பாங்க, பார்த்தா ரொம்ப அழகாக இருப்பாங்க, ரொம்ப நீட்டாக இருப்பாங்க. பணத்தின் மேலே பொருட்களின் மேலே அதிக ஆசை அவங்கக்கிட்ட இருக்கும், மிகப்பெரிய ஆசை அவங்கக்கிட்ட இருக்கும். பணம் வேணும், நகைகள் வேணும், ஆடம்பரமான வாழ்க்கைகள் வேணும், லக்ஸுரியான இடங்கள்ல தான் வாழணும். நிறைய பேர்த்தோட பழகினாலும் கூட நீட்டாக இருக்கிறவங்க, அழகாக இருக்கிறவங்க, அந்தஸ்தாக இருக்கக்கூடிய நபர்களுடன் மட்டும்தான் இவங்களுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பே இருக்கும். ஒம்பது கிரகத்துக்கும் காதல்ங்கிற எண்ணம், தாம்பத்தியம் அப்படிங்கிற எண்ணங்கள் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். அதில் முழுமையாக இந்த பருவ காலங்களில் ஏற்படக்கூடிய ஒரு ஒரு நபருக்கு எந்தெந்த வயதில் எந்தெந்த பருவங்கள்னு சொல்லுவாங்க, பருவ காலங்களில் எந்தெந்த பருவங்களில் அந்தந்த பருவங்களில் அந்தந்த விஷயங்களை அனுபவிச்சிடணும் அப்படின்னு சில பொதுவாக யாராவது பேசிகிட்டு இருக்கும்போது சில பெரியவங்க சொல்லுவாங்க. பருவத்தில் பயிர் செய்யடாம்பாங்க, நல்ல பருவமாக இருக்குது இப்போ கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ சுக்கிரன் மட்டும்தான் அந்தந்த பருவத்தில் அந்தந்த விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய தகுதியான ஒரு கிரகம் எது அப்படின்னு கேட்டால் அது சுக்கிரன் மட்டும்தான். இவங்க பார்த்தீங்கன்னா பணத்தின் மேலே எந்த அளவுக்கு ஆசையாக இருக்காங்களோ, பொருட்களின் மேலே எந்த அளவுக்கு ஆசையாக இருக்காங்களோ, அதே அளவுக்கு காதல் மேலே, அன்பு மேலே, ஒருத்தரை நேசிக்கிறதுல, அதுக்கப்புறம் தாம்பத்திய சுகத்தில், உடலை கெடுத்துக்காத மது அருந்துறதுல, கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்கிறதுல மிகப்பெரிய செலக்ட் பண்ணி அவங்களோட ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இல்லாமல் ஒரு உண்மையாக உண்மையாக காதலிக்கிறது, உண்மையாக பழகிறது, அதுக்கு இணையான அன்பை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை இருக்கிற நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் லக்னத்தில் சுக்கிரன் இருக்கும், குருவுடன் சுக்கிரன்.
அது இந்த ரெண்டு இனம் ரெண்டுமே சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்ககிட்ட அதோடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு குருவுடன் சுக்கிரன் இல்லை, லக்னத்துல தான் சுக்கிரன் இருக்குதுன்னா அவங்களுக்கு ஐம்பது சதவீதம் அந்த குணங்கள் வெளிப்படும். ஒருத்தருக்கு லக்னத்துல சுக்கிரன் இல்லை, குருவுடன் இருக்குதுன்னா அப்போ அவங்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் அந்த குணங்கள் வெளிப்படும். ரெண்டு இடத்துலையுமே இருந்தால் நூறு சதவீதங்கள் அவங்களுக்கு அந்த குணங்கள் வெளிப்படுறதை நம்ம பார்க்கலாம். இப்போ இப்போ ஃபோன் பண்ணி இப்போ சில ப சில ஆண்கள் பார்த்தீங்கன்னா மனைவி கிட்ட ஃபோன் பண்ணி, ஏம்மா சாப்பிட்டியா, எங்கே இருக்க, நான் ஒரு ரெண்டு நாளாக வெளியில் இருக்கேன், நீ நீ ஒன்றுமே கேட்கல அப்படின்பாங்க. இப்போ இவங்களும் நீ என்ன பண்ணுறேன்னு அன்பாக கேட்பாங்க, பாசமாக இருப்பாங்க, ஒரு பாதுகாப்பு கொடுத்துருவாங்க. அது எனக்கும் நீ செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டர். நான் அன்பையும் தரேன், பொருளாதாரத்தையும் கொடுக்குறேன், பாசத்தையும் கொடுக்குறேன், நீ திருப்பி எனக்கும் நீ அன்பு செலுத்து, என்னையும் பாசமாக பார்த்துக்க, என்னை நீ ரொம்ப தாங்கணும் அப்படிங்கிற குணங்கள் இருக்கிற ஆண்களுடைய ஹாரோஸ்கோப்பில் இந்த காம்பினேஷனை நீங்கள் பார்க்கலாம். இந்த சுக்கிரன் திசை மட்டும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த லக்னத்தில் சுக்கிரன், குருவுடன் சுக்கிரன், இவங்களுக்கு மட்டும் சுக்கிரன் திசை வந்துருச்சு அப்படின்னா அதுவும் ஒரு இருபத்தஞ்சி வயசுல ஆரம்பிக்கலாம், அல்லது முப்பது வயசுல ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கும். அது வந்து அந்த பருவங்கள் அவங்களுடைய பொருளாதாரத்துலையும் மனைவியுடன் தாம்பத்திய வாழ்க்கையில், லக்ஸுரிஸ் வாழ்க்கையில், வாகனங்களில், சொத்துக்கள் சேகரிக்கிறதுல ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டிய டைம். அந்த காலகட்டங்களில் நிச்சயமாக இவங்க மிகப்பெரிய உயர்ந்த நிலையை அடைவாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. என்னுடைய ஆய்வில் இது அதிகமாக பொருந்தி வருது இந்த ரூல். லக்னத்துக்கு லக்னாதிபதியை பார்க்கணும். இப்போ மீன லக்னத்துக்கு லக்னத்தில் சுக்கிரன் எப்படி சார் இருக்குது அப்படின்னா அது ஹெல்த்தை தொந்தரவு பண்ணும். தனுசு லக்னத்துக்கு லக்னத்தில் சுக்கிரன் இருக்குது, ஆறாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி, அங்கே பிரச்சனையும் கொடுக்கும், சந்தோஷத்தையும் கொடுக்கும். அந்த ஆதிபத்தியத்தை நீங்கள் பார்த்துக்கணும். இது பொது காரகத்துவம் லக்னத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடியது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகர லக்கணம், கும்ப லக்கணம், சிம்ம லக்கணத்துக்கெல்லாம் சுக்கிரன் லக்னத்தில் இருக்கிறது மிகப்பெரிய யோகங்களை நிறைய இடங்கள்ல செஞ்சுருக்கு. அது நம்ம லக்ன வாரியாக நீங்கள் ஆதிபத்தியத்தை நம்ம பொருத்தி பார்த்துக்கணும். அது வந்து ஒரு ஸ்டைல். ரெண்டாவது, இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது வெறும் வாகனங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப நீட்டாக இருப்பாங்க. நீட்டாக இருக்கிற அதே நேரத்தில் இவங்களை சுற்றி ஒரு பெரிய பெண்கள் கூட்டங்கள் இருக்கும். மனைவியுடைய சகோதரி, இவங்களுடைய சகோதரி, வேலை செய்கிற இடங்கள்ல அங்கே இருக்கக்கூடிய பெண்கள், இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வழியை வந்து அவங்களுடைய டைமை வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுடைய நாலேஜை, அவங்களுடைய அறிவை இவங்களுடைய வளர்ச்சிக்கு, இவங்க சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு, இவங்க நிம்மதியாக இருக்கிறதுக்கு, சுகமாக இருக்கிறதுக்கு அத்தனை விதமான சர்வீஸும் பெண்கள் மூலியமாக இவங்களுக்கு கிடைச்சிடும்.
இப்போ இந்த சுக்கிரனுக்கு ஒரு வேளை நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப நல்லா பாருங்க, ரொம்ப அழகான மனைவியாக இருப்பாங்க, இவருக்கு அழகான பெண் குழந்தைகள் இருக்கும், இவங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தால் ரொம்ப அழகாக இருப்பாங்க, நிறைய பணங்கள் இருக்கும், அந்தஸ்தாக தான் இருப்பாங்க. ஒரு வேளை இந்த சுக்கிரனை லக்னத்திலேயோ ஜீவக்கோளோட இருக்குது, இந்த சுக்கிரனை சனி அப்படிங்கிற கிரகம் மூணாவது பார்வையாக பத்தாவது பார்வையாக பார்த்துட்டாலோ, அல்லது கேது அப்படிங்கிற கிரகம் இந்த சுக்கிரனுக்கு தொடர்புகளில் வந்துருச்சு அப்படின்னா தான் அங்கே பிரச்சனை. இவங்க ரெண்டு பேரும் வராத வரைக்கும் பிரச்சனை கம்மி. இப்போ இவங்க வந்துட்டாங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து என்ன ஆகுன்னா அப்படியே அந்த இவங்க லக்ஸுரியஸ் லைஃப்பை விரும்புவாங்க. ஆனால் இவங்க செலக்ட் பண்ணக்கூடிய பெண்கள், இவங்க காதலிக்கக்கூடிய பெண்கள், அன்பு செலுத்தக்கூடிய பெண்கள், தாம்பத்தியம் பண்ணக்கூடிய பெண்கள், இருக்கக்கூடிய பர்சனல் லைஃப்பில் வரக்கூடிய கேர்ள் ஃப்ரெண்டு எல்லாமே இவங்களுடைய தகுதிக்கு இல்லாமல், தகுதின்னு என்ன, பொருளாதாரத்தில், அழகுல, பர்சனாலிட்டியில், கலாச்சாரம், வாழ்வியல், சமூகம் சார்ந்த வாழ்வியல் சார்ந்த குடும்பங்களில் இவங்களுக்கு இணையான குடும்பங்கள் நபர்களாக இல்லாத ஒரு நபரை செலக்ட் பண்ணி அதன் மூலியமாக நிறைய விமர்சனங்களையும் நிறைய அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய தன்மையும் இந்த சனியோட பார்வையில் இந்த சுக்கிரன் இருந்துட்டாலோ கேதுனுடைய சேர்க்கையில் சுக்கிரன் இருந்துட்டாலோ கொடுத்துரும் அப்படிங்கிறதா நம்முடைய ஆய்வு. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எது இருந்தாலும் நீங்கள் பதிவிடலாம். வணக்கம்.